என்னடா
ஏதோ சொன்னீங்களே?
வட்டமாகருடன் நேரும்.
ஆமா.
அச்சுதன் தனக்கு பாரி.
ஆ அம்மா லட்சுமி என்ன சொல்லி எங்க வீட்டுக்கு மட்டும் வராது.
என் பேரோ ஆதிலட்சுமி. சரி, நீ எப்படி பிறந்த?
எங்க அம்மா திறந்து விட்டா, எங்க அப்பா வந்து விட்டா, நான் வந்துட்டேன்.
ஏடா அதை பப்ளிக் பண்ணுவாங்களாடா?
நடந்தது உண்மை இப்படித்தான்.
அந்த தாத்தாக்கு எப்படி சிரிக்கிறார பாரு. அப்படி இந்த கலியுகத்திலே பார்த்தால் ஒரு ஆண் பெண் புணர்ச்சி ஆகாமல் ஒரு குழந்தை பிறக்காது.
ஆ ஆ அது உண்மைதான்.
ஆனால் நான் அப்படி பிறக்க கிடையாது.
எப்படி
நான் ஒருடைய தாயுடைய அங்கத்திலே கருவாகி உருவாகி பிறக்க கிடையில.
எப்படி அம்மா பிறந்த?
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி அம்மா?
அலைக்கடலிலே உதித்த மாது.
ஆ அம்மா தாயே,
என் பேரோ ஆதிலட்சுமி. அலைக்கடலிலே நான் எப்படி பிறந்தேன் கண்ணி?
எப்படி அம்மா? ஓ
ஒரு காலத்திலே பார்த்தால் தேவர்களுக்கு ஆண் தேவர்களுக்கும் பெண் தேவர்களுக்கும் போட்டி ஏற்பட்டது.
ஆ எப்படி போட்டி?
உலகத்திலே பெண்கள் தான் பெரியது, ஆண் தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்கிறார்கள்.
ஆ ஆமா,
உலகத்திலே ஆண் தேவர்கள் தான் பெரியவர்கள் அப்படி என்று இருவர்களுக்கும் வாக்குவாதம்.
பெரியவர்கள். ஆ எப்படி?
உலகத்திலே நான் பெரியது, நான் பெரியது என்று.
ஓ, பெண்கள் நான் பெரியது, ஆண்கள் ஒரு புறம் நாண்கள் பெரியது ஆ அப்படின்னு சொல்றாங்க.
வந்தாச்சு.
அப்படி என்று இருவர்களுக்கு வாக்குவாதம்.
ஆ சேர்ந்து
ஆண் தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பெண் தேவர்கள் ஆண் தேவர்கள் ஒன்றாக சேர்ந்து தில்லை என்று சொல்லக்கூடிய கனக சபையை நியமித்தார்கள்.
சேர்ந்து ஆ
என்ன அப்படி பாக்குற?
இல்ல பாட்டா பிடிக்கிறாங்க, பார்த்து கொடுக்கணும்ல.
அந்த கில்ல தில்லை என்று சொல்லக்கூடிய கனக சபையிலே ஆண் தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து
ஆ சேர்ந்து
கட் பண்ணிடுங்க.
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் எடுத்த சிவபெருமானை நியமித்தார்கள் நடினம் புரிவதற்கு.
ஆ ஆமா
பெண் தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த சிவபெருமானிடத்திலே யாரு சரிசமா நடிபெற புரிவா அப்படி என்று சொல்லி உலகத்தை படைத்த உமா பார்வதியை நியமித்தார்கள்.
சேர்ந்து புரிவாள் சொல்லி ஆ
இருவர்களுக்கும் தில்லையிலே கனக சபையிலே போட்டி.
போட்டி.
ம் போட்டி இல்லடா, போட்டி.
ஆ ஆ போட்டி ஆ ஆ
இருவர்களும் சரிசமமாக நடினம் புரிகின்ற நேரத்திலே ஆண் தேவர்களும் பெண் தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆண் இடத்திலே சரிசமமாக நடினம் புரிகின்றாளே அப்படி என்று சொல்லி என்ன செய்தார்கள்?
ஆமா சேர்ந்து ஆமா ஆ என்ன?
உமையவளுக்கு தெய்வ வண்ண மாலையை தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பரிசளித்தார்கள்.
ஆமா.
அப்படி பரிசளிக்கின்ற நேரத்திலே உமையவளாகப்பட்டவள் அந்த மாலையை வாங்கிய உடனே இந்த உலகத்திலே இந்த தெய்வ வண்ண மாலை யாருக்கு பொருந்தும் அப்படி என்று நினைத்து வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஏழு மண்டலத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய தூர்வாசர மகாமுனிவராகப்பட்டவர் சிவபெருமானுடைய பார்வதி பாதத்தை பணிவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஓஹோ நினைத்து ஆ ஆமா ஆ
இப்படி ஒரு முனிவராக இருந்து தினந்தோறும் நம்மளுடைய வெள்ளிக்கிழமை ஆனால் நம் பாதத்தை பணிகிறாரே அப்படி என்று சொல்லி உமையவளாகப்பட்டவள் அந்த தெய்வ வண்ண மாலையை யாருக்கு தந்தார்?
ஆ ஆமா ஆ ஆ யாருக்கு
தூர்வாச மகாமுனிவரிடத்திலே கொடுத்தார்.
கொடுத்தார்?
தூர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் அந்த தெய்வ வண்ண மாலையை வாங்கி இந்த மாலை நம்மளுக்கு முனிவர்களுக்கு பொருத்தம் கிடையாது அப்படி என்று சொல்லி இந்த மாலை யாருக்கு பொருந்தும் அப்படி என்று நினைத்து தேவருக்கெல்லாம் தளபதியாக விளங்கக்கூடிய தேவேந்திரனிடத்திலே ஒப்படைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ யாருக்கு? ஆ ஆ அடைத்தார்.
அப்படி ஒப்படைக்கின்ற நேரத்திலே தேவேந்திரன் பார்த்தார், தேவருக்கு உகந்த மாலை தெய்வ வண்ண மாலை, அப்படியேற்பட்ட மாலையை நம்ம இடத்திலே தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி குளத்திலே சென்று விட்டு இந்த நீராடி விட்டு இந்த மாலை அணிய வேணும் என்று சொல்லி பட்டணத்து வெள்ளையான மீதில் ஏறிக்கொண்டு குளக்கரை சென்றாராம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி சென்றவுடனே குளருக்கு பாரு, அந்த கரை மீதிலே அந்த தெய்வ வண்ண மாலை வைத்து குளக்கரை சென்று நீராடினாராம் தேவேந்திரன்.
வைத்து இருக்கட்டும்.
அப்போது ஆடுகின்ற நேரத்திலே இந்த மாலையின் நறுமணம் தாங்க முடியாமல் பூச்சிகளும் புழுவுகளும் நாம் மாலையை சாப்பிட்டு விட்டதாம்.
ஆ ஆ ஆ
அப்படி சாப்பிட்ட உடனே தூர்வாச மகாமுனிவருக்கு கோபம் ஏற்பட்டது.
ஆ இந்திரா,
டே இந்திரா, நான் கொடுத்தால் சாபம், கொடுத்தால் வரம், நீ இட்டால் சாபம்.
சாபம், கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
அப்படியேற்பட்ட எனக்கென்று ஒரு தனி மரியாதை நீ கொடுக்கவில்லையே அப்படி என்று சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்தாராம்.
ஆமா. ஆ எப்படி?
உலகத்திலே லட்சுமி கலாசம் இல்லாத போகட்டும் பிடி சாபம் அப்படின்னு தேவேந்திரனிடத்திலே கொடுக்க உலகத்தில் இருக்கின்ற லட்சுமி கலாசரம் எல்லாம் பார்க்கடலிலே போய் ஒளிந்து கொண்டதாம்.
ஆ போட்டும் போட்டும் கொடுக்க ஆ ஓ ஆ
அப்படி ஒளிந்த உடனே உலகமாகப்பட்டது இருள் சூழ்ந்து விட்டது.
ஆ
உலகத்திலே லட்சுமி இல்லைனால் நம்மளால வாழ முடியாது என்று சொல்லி தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பத்து அவதாரம் மூர்த்தியாக உலகக்கூடிய ஆண்டவன் கண்ணபிரான் இடத்திலே முறையிட்டார்களாம்.
முடியாது. ஆ ஆ ஆகட்டும்.
அப்படி முறையிடுகின்ற நேரத்திலே பகவான் பார்த்தார், கவலைப்படாதே தேவர்களை, திருப்பாற்கடலே அமிர்தம் கடைய வேண்டும்.
ஆ ஆ தேவர்களே, ஆமா.
அதில் இருக்கின்ற அமிர்த பாசத்தை உண்டோமானால் நம்மளை பிடித்திருக்கின்ற துஷ்ட வியாதி எல்லாம் நீங்கிவிடும், இந்த உலகத்திலே லட்சுமி கிளாசர் பிறக்கும் அப்படி என்று சொல்லி மந்திரகிரி மலை மத்தாகவும் ஆதி சேசன் என்று சொல்லக்கூடிய வாசகின்ற நாகத்தை ஒரு தாம்பு கயிறாகவும் சந்திரனை தயிராக கொண்டு திருப்பாற்கடலிலே தேவர்கள் ஒரு புறமாகவும் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று அமிர்தம் களைந்தார்களாம்.
ஆ நீங்க விடும், பிறக்கும். ஆ ஆ கயிறாகவும் கொண்டு ஆ நின்று ஆமா.
அப்படி அமிர்தம் களைகின்ற நேரத்திலே அதிலே அறுபதாயிரம் கன்னிஸ்திரிகள் பிறந்தார்களாம்.
நேரத்தில் ஓஹோ.
அறுபதாயிரம் கன்னிஸ்திரிகள் பிறந்தாலும் முதலிலே பிறந்தவள் யார் தெரியுமா?
ஆ யாரு?
மூதேவி.
அதுக்கு தானே மூட்டை மூட்டை கட்டி போட்டுக்கிற மாதிரி போட்டுனுக்குறாங்க அங்கங்க. முதல் பிறந்ததுனால தான் மூட்டை கட்டி போட்டுக்கு.
முதலிலே பிறந்தவள் மூதேவி.
ஆ
இரண்டாவது பிறந்தவள் யார் தெரியுமா?
யாரு?
பதினாறு செல்வத்தோடு ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி பிறந்தேன்.
ஆ அம்மா, நீ பிறந்துட்டீங்க.
ம்
உன் வீட்டுக்காரர் ரொம்ப அர்ஜென்ட் உன்னை கூட்டின்னு வர சொன்னார். வா போலாம்.
அப்படி ஸ்ரீதேவியாக நான் பிறந்து இந்த லட்சுமியாகப்பட்டவள் உலக உலகத்தை விட்டு பிரிந்ததனாலே தான் இந்த உலகம் இருந்து இருந்து சூழ இருள் சூழ்ந்து விட்டது அப்படி என்று சொல்லி ஆண்டவன் கண்ணபிரான் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
என்னை மார்போடு மார்பணித்து சேர்த்துக் கொண்டார்.
அப்படியா?
ம் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை ஆண்டவனுக்கு நான் தேவியாகவும் எனக்கு அவர் கணவராகவும் இருவர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கின்றோம்.
ஆ ஆ இருக்கிறீங்க.
அப்படி இருந்தாலும்
இப்பொழுது சந்தோஷமாக இருப்பதற்கு அரண்மனையில் வரவழைத்திருக்கிறார்.
அப்படியா போகலாமே.
போகலாமா? ஆ.